அர்கேஸ்வரா உன்னை வணங்குகிறேன். அருமையான சிவலிங்கமே, அனைவரையும் நீதான் வாழ வைக்க வேண்டும். அனைவரையும் நீதான் வாழ வைக்க வேண்டும். அகிலமெல்லாம் உன்னை போற்றுமே தேவா. அர்கேஸ்வரா உன்னை வணங்குகிறோம். தலை காட்டில் உள்ள பஞ்சலிங்கங்களை, தலை காட்டில் உள்ள பஞ்சலிங்கங்களை நாங்கள் தலைமுறையாகவே வணங்க வேண்டும். அகிலமெல்லாம் உன்னை போற்றுமே, அகிலமெல்லாம் உன்னை போற்றுமே தேவா. அகிலமெல்லாம் உன்னை போற்றுமே ஈஷா. அகில உலகெல்லாம் போற்றுமே ஈஷா. அனைவரையும் நீதான் காக்க வேண்டுகின்றேன். அனைவரையும் நீதான் காக்க வேண்டுகின்றேன். அர்கேஸ்வரா உன்னை வணங்குகின்றோமே. ஏ.